கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் மட்டும் நமக்கு நன்மை செய்தபடினாலே உள்ளத்தில் அவரை உயர்த்தி கொண்டே இருப்போம். பெதஸ்தா குளத்தின் அருகே ஒருவன் வெகு நாளாக காத்திருந்தான். எப்பொழுது தூதன் வந்து அந்த குளத்தை கலக்குவான், அப்பொழுது அதில் இறங்கி சுகம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக வெகு நாள் காத்திருந்தான். ஆனாலும் அந்த கலக்கும் பொழுது அவனால் எழும்பியோ இல்ல புரண்டோ அந்த குளத்திற்குள்ளே அவனால் இறங்க இயலவில்லை. கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், இது ஒரு பெதஸ்தா குளம் போன்றது. இந்த இடத்துல ஒருவருக்காக குளம் கலக்கப்படுவதில்லை. இந்த இடத்துல தூதன் வந்து இங்கே கலக்குவதில்லை. தேவனே இறங்கி வருகிறார். எப்பொழுதெல்லாம் அவருடைய சமூகத்திலே வருகிறீர்களோ எல்லா குளத்தின் எல்லா பகுதியுமே கலக்கப்படுகிறது. இது இருக்கிற எல்லா பகுதியுமே கர்த்தருடைய சுகம் நிறைந்ததாய் இருக்கிறது. இந்த இடத்திற்குள்ளே வரும் பொழுது, அவருடைய கூடுகைக்குள்ளே நீங்கள் வரும் பொழுது தேவ பிரசன்னம் ஒவ்வொருவரையும் சுகமாக்கி கொண்டிருக்கிறது. அல்லேலூயா. ஒரு ஆவிக்குரிய பெதஸ்தாவாக கர்த்தர் திருச்சபையை வைத்திருக்கிறார். எப்பொழுதெல்லாம் உங்க கால் வைக்கிறீங்களோ அப்பொழுதெல்லாம் ஒரு சுகம் நடக்கிறது. பூமிக்குரிய சுகம், சரீரத்திற்குரிய சுகம், ஆவிக்குரிய சுகம் நடந்து கொண்டே இருக்கிறது. நீங்கள் விசுவாசித்தாலும் விசுவாசிக்காவிட்டாலும் தேவன் அந்த காரியத்தை செய்து கொண்டே இருக்கிறார். விசுவாசித்தவன் பாக்கியவான், விசுவாசித்தவள் பாக்கியவதி. கர்த்தர் உங்களோடு கூட இருந்து பெரிய காரியங்களை கர்த்தர் செய்ய விரும்புகிறார். நீங்கள் பெரிய காரியங்களை செய்ய கர்த்தர் விரும்புகிறார். இவ்வளவு நாள் நீங்கள் முடங்கி படுத்துக் கொண்டிருந்த காலங்களுக்கு மாறாக, நீங்கள் ஒதுங்கி இருந்த காலங்களுக்கு மாறாக, நீங்கள் உறங்கிக் கொண்டிருந்த காலங்களுக்கு மாறாக கர்த்தர் உங்களை விழித்தெழும்ப சொல்லுகிறார். உன்னுடைய தூசி ஆகிய இந்த உலக பற்றை நீ உதறி விட்டு எழும்பு என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த உதறி விட்டு எழும்பு என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த உலக பற்று என்கிற அந்த தூசியை உன்மேலே விழ விடாதே என்று கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார். இந்த தூசி உன்மேல் படாதபடி இருக்குமானால் தேவன் உன் மூலமாக பெரிய காரியத்தை கர்த்தர் செய்ய முடியும். உன்னோடு இருக்கிறவர் சாதாரணமானவர் அல்ல, அவர் பராக்கிரமம் நிறைந்த தேவன். அவர் சொல்லுகிறார், என் நாமத்தை வீணிலே வழங்காதிருப்பாயாக. அவருடைய நாமம் அவ்வளவு வல்லமை உள்ளது. அவருடைய நாமம் அவ்வளவு மகத்துவம் நிறைந்தது. அவருடைய நாமத்திற்கு முன்பதாக பிசாசுகள் நடுங்கும். இந்த முழங்கால் யாவும் இந்த பூமியில் உள்ள, உலகத்தில் உள்ள, பிறந்திருக்கிற, பிறக்க போகிற யாவரின் முழங்கால்களும் முடங்கும் அவருடைய நாமத்திற்கு முன்பதாக. இவ்வளவு வல்லமை உள்ள நாமத்தை எளிதாக நாம் சொல்லி சுகத்தை பெற்றுக்கொண்டு இருக்கிறோம்.
இந்த நாமத்தின் வல்லமையை நாம் அதிகம் உணராமல் இருக்கிறபடினாலே தான் ஜீசஸ், இயேசு என்கிற நாமத்தை சொல்லும் பொழுதே நமக்குள்ளே ஒரு நடுக்கம் வரணும். சாதாரணமாக அல்ல, அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன். இந்த உலகத்தை தன்னுடைய நாவின் வார்த்தையினாலே உருவாக்கினவர் என்று வேதம் சொல்லுகிறது. அவ்வளவு வல்லமை நிறைந்த நாமத்தை நாம் எளிதாக பிரயோகப்படுத்தக்கூடாது. என் நாமத்தை நீங்கள் வீணிலே வீணாயதை சொல்லாதீர்கள், வீணான காரியங்களுக்கு அதை பயன்படுத்தாதீர்கள் என்று கர்த்தர் உங்களுக்கு அன்பாக கட்டளையிடுகிறார். என் நாமத்தின் வல்லமையை நீங்கள் அறிந்து கொண்டிருப்பீர்களானால், என்னுடைய நாமத்தின் மகத்துவத்தை நீங்கள் அறிந்து வைத்திருப்பீர்களானால், உங்களோடு கூட இருக்கிறவர் எவ்வளவு பெரியவர், எவ்வளவு வல்லமை மிகுந்தவர், அவர் உங்களுக்குள்ள இருக்கும் பொழுது நீங்கள் எவ்வளவு வல்லமை மிகுந்தவர்கள் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். இந்த தேவாதி தேவனை, ஒரு வல்லமை உள்ள நாமத்தை நாம் ஒரு நாளும் வீணிலே வழங்காதபடிக்கு அந்த வல்லமை உள்ள நாமத்தை நமக்குள்ளே வைத்துக் கொண்டு அந்த நாமத்தினாலே நாம் வல்லமையை பெற்றுக்கொள்ள ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் நாம் ஆயத்தமாயிருப்போம். இந்த வல்லமை நிறைந்த நாமத்தை கொண்டு கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை கர்த்தர் செய்ய ஆயத்தமாயிருக்கிறார். நீங்கள் தூசியை மாத்திரம் உதறிவிட்டு எழும்புங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த உலக பற்றாகி இந்த தூசியை மாத்திரம் நீங்கள் உதறிவிட்டு எழும்புங்கள். நான் உங்களுக்கு நிறைவான பலனை கொடுக்கிற தேவனாய் இருக்கிறேன். நான் உங்களுக்கு நிறைவான ஆவியை கொடுக்கிற தேவனாய் இருக்கிறேன். நான் நிறைவான வரங்களை கொடுக்கிற தேவனாய் இருக்கிறேன் என்று பரிசுத்த ஆவியானவர் திருவுளம் பற்றுகிறார். ஆவியானவருடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுத்து கர்த்தருடைய நாமத்தை நாம் பிரயோகப்படுத்தி சாத்தானை மாத்திரமல்ல இந்த உலகத்தை நாம் ஜெயிக்கிறவர்களாக கர்த்தர் நம்மை மாற்றுவாராக. அப்படிப்பட்ட கர்த்தருடைய நாமம் நம்மோடு கூட இருப்பதற்காக கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக.